டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தான் கேட்க, இந்த மாதிரி ரேலி நடத்துறதுக்கு கேட்குறீங்களா?
ஆமா சார், எல்லா கட்சியுமே தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டாங்க.
ரேலி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பலம் பலவீனம் எனக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது, எனக்கு தெரியும். என்னுடைய தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான் கிராம கமிட்டியை அமைத்து விட்டேன், முழுமையாக அமைத்து விட்டேன். இந்த தேர்தலை சந்திக்க காங்கிரஸ் கட்சி சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தயாராக இருக்கிறது. நாளைக்கே எலெக்ஷன் கமிஷன் நோட்டிபிகேஷன் கொடுத்தா கூட 28 நாள்ல போலிங் வச்சாங்கனாக்க இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி கூட்டணியின் சார்பாக தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கிறது. மற்ற ஊர்களை பற்றி தமிழ்நாடு காங்கிரஸ் தான் நீங்க கேட்கணும்.
இதுக்கு முன்னாடி வந்து தேர்தல் தேதி அறிவிச்சு கூட்டணி அமைச்ச பிறகு தான் பிரச்சாரமே ஆரம்பிப்பாங்க. இப்போ அட்வான்ஸாக பிரச்சாரம்.
சரி, இதெல்லாம் இப்போல்லாம் நிறைய எக்ஸ்டர்னல் கன்சல்டன்ட்ஸ் வந்துட்டாங்க. முன்னாடி எல்லாம் வந்து கட்சியில் இருக்கிறவங்க, கட்சியில் இருக்க மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனைப்படி தான் கட்சி நடக்கும். இப்போ எல்லா கட்சிக்கும் பெரும்பாலான கட்சிகளுக்கு அட்வைஸ் கொடுக்கறது அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கிற கன்சல்டன்ட்ஸ். இனிமேல் அந்த அந்த கன்சல்டன்ட் சொல்லுவாங்க முன்னாடியே போ இந்த மாதிரி ஸ்லோகன் கூட எழுதி கொடுக்குறாங்க. அதனால இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்கிரிப்டட் கேம்பெயினாக தான் நான் பார்க்குறேன்னு ஒழிய ஒரு ஒரு பொலிட்டிக்கல் மூமெண்ட்டாக நான் பார்க்கல.
சார், சிவகங்கை தொகுதி வந்து காங்கிரஸ் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
திமுக
சரி, நாங்கள் வந்து எங்களை கூட்டணிக்குள்ள 234 தொகுதி தான் இருக்குது. எத்தனை தொகுதி காங்கிரஸ் நிற்குன்றத பேச்சுவார்த்தை மூலம் தான் படும். எங்களுக்கு சில தொகுதிகள் நேச்சுரல் அட்வான்டேஜ் இருக்குன்றதை நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அதை இப்போ அந்த அந்த மாதிரி எங்களுக்கு நேச்சுரல் அட்வான்டேஜ் இருக்குது, எங்களுக்கு அந்த இடத்துல ஒரு நல்ல தகுதியான வேட்பாளர் நிறுத்த முடியும் என்ற எந்தெந்த தொகுதியை நாங்கள் ஃபீல் பண்ணுறோமோ அந்த தொகுதியெல்லாம் கேட்போம். ஆனால் எந்தெந்த தொகுதி ஒதுங்கும், எவ்வளோ ஒதுங்குன்றா இன்னைக்கு சொல்ல முடியாது.
சிவகங்கை பர்டிகுலராக அது பேச்சுவார்த்தை.
இல்லை, இந்த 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 தொகுதி நீங்கள் குறிப்பிட்டு கேட்கறதுனால இந்த தொகுதி எங்களுக்கு கொடுத்தாங்க என்றால் எங்களுக்கு தகுதியான வேட்பாளரை நிறுத்தி இந்த தொகுதியை வெற்றி பெற செய்வதற்கு எங்களுக்கு திறமை இருக்கிறது என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
பாஜகவும் அதிமுகவும் திரும்ப திரும்ப விஜய் கூட்டணிக்கு வரணும் வரணுங்கிற விஜய் மேலேயோ கண்ணாவே இருக்காங்க.
சரி, கணிசமான ஓட்டுகள் விஜய் கட்சி வாங்கும் என்பதில் எனக்கு சந்தேகம் கிடையாது.
அது எப்படி
அதனால பாஜக அதிமுகவுக்கு இன்றைக்கு இருக்கிற நிலைமையில அவர்களுக்கு வரும் ஓட்டுகளை வைத்து தேர்தலில் வெற்றி பெற மாட்டார்கள். அதனால வலு சேர்ப்பதற்காக அழைக்கிறார்கள். ஆனால் அந்த அழைப்பை ஏற்று தன்னை முதலமைச்சர் என்று பிரகடனம் செய்து கொண்டவர் போய் சேருவார் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை.
சார், இந்த அஜித்குமார் கொலை வழக்கில் ஒரு மாதத்துக்குள்ள விசாரணை பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு நீதிமன்றமே சொல்லியிருக்கு. ஆனால் கொடநாடு வழக்கை வந்து 5 வருஷம் தாண்டி நடந்துக்கிட்டு இருக்கு.
அதுக்கு டைரக்ஷன் அந்த மாதிரி கோர்ட் கொடுக்கணும். கொடநாடுக்கும் அந்த மாதிரி ஒரு இந்த திருப்புவனத்தில் நடந்த சம்பவத்தை படி டைரக்ஷன் கொடுத்தாங்கன்னா நடக்கும். இன்னும் கொடநாடு என்ன சிபிஐக்கு மாத்தலையே, இது வந்து அஜித்குமார் மட்டும் தானே சிபிஐக்கு போயிருக்கு. அந்த மாதிரி ஒரு டைரக்ஷன் கோர்ட்டில் கொடுக்கணும். கொடுத்தாங்கன்னா விரைவில் வரும்.
அஜித்குமார் கொலை வழக்குல சார் எந்த விசாரணையும் ஒரு நிறைவு பெறல, எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுக்குள்ள வந்து சிவகங்கையில இருந்த எஸ்பி வந்து தற்காலிகமா நிப்பாட்டி வச்சவங்க திரும்ப ஒரு பதவி, அதுக்குள்ளாட்டி ஒரு பதவி கொடுத்துட்டாங்க.
அப்படித்தானே? சி, ஒரு இன்டர்னலாக பார்த்துருப்பாங்க. இப்போ தான் சிபிஐ தான் என்கொயர் பண்ணுறாங்களா. இதில் வந்து இது என்கொயர் பண்ணும்பொழுது எந்தெந்த அதிகாரிகள் சம்மந்தம் இருக்கு என்பது வரும். 20ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க கோர்ட்டில். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
அப்ப அவங்க செஞ்சதை பார்த்தா எஸ்பிக்கு இது சம்பந்தம் இல்லாத மாதிரி
அப்படி நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது என்கொயர் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்கொயர் பண்ணாமையே எஸ்பிக்கு சம்மந்தம் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? அது சொல்ல முடியாது. எஸ்பிக்கு சம்மந்தமா இருக்கா?
பொறுப்பு திரும்ப ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்க.
அவங்களோட இன்டர்னல் என்கொயரியில அவங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபைண்டிங் வந்திருக்கலாம். அது எனக்கு தெரியாது. இன்டர்னல் என்கொயரி டிஜிபி தான் கேட்கணும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.